Aavigal Ulagam இணையதள தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நான் vikkravandi ravichandran. நீண்ட இடைவெளிக்கு பிறகு உங்களை மீண்டும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி நான் சொல்ல போகிற எபிசோடு உண்மை சம்பவத்தை அடிப்படையாக கொண்டது. சில மாதங்களுக்கு முன்பாக செங்கல்பட்டில் நிகழ்ந்த சம்பவமாகும். செங்கல்பட்டில் உள்ள தனியார் நிறுவனம் ஒன்றில் வேலை செய்து வருபவர் நாற்பது வயதான கார்த்திகேயன். இவருக்கு தேவி என்ற மனைவியும் ரெண்டு குழந்தைகளும் இருக்காங்க. மனைவி தேவியும் வேறொரு நிறுவனத்தில் வேலை பார்க்குறவர் தான். இருவருமே வேலைக்கு சென்று வருவதால் கார்த்திகேயன் அவருடைய அம்மாவை உடன் வச்சுக்கிட்டு இருந்தார். வீட்டில் சமைக்கிறது, வீட்டு வேலைகளை பார்க்குறது, குழந்தைகளை பராமரிக்கிறது எல்லாமே வே எல்லா வேலைகளையும் அந்த அறுபது வயதான அம்மா கார்த்திகேயனுடைய தாயார் கலா என்பவர் தான் செய்து கவனிச்சுக்கிட்டு வந்தார். வழக்கமாக எல்லா குடும்பங்கள்லேயும் இருக்கிற மாமியார் மருமகள் பிரச்சனை கார்த்திகேயன் குடும்பத்திலும் இருந்தது. தன் மகன் குடும்பம் கஷ்டப்படக்கூடாது, அவங்களுக்கு தன்னால் முடிஞ்ச உதவி செய்யலாம் அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்தில் தான் அம்மா கலா எல்லா வேலைகளையும் இழுத்து போட்டு செய்தாங்க. ஆனால் நாளாக ஆக அம்மா கலாவுக்கு வேலை பளு அதிகமாச்சே தவிர கொஞ்சம் கூட குறையவே இல்லை. அப்போல்லாம் வந்து அம்மா தன் மருமகள்கிட்ட நீயும் கொஞ்சம் சின்ன சின்ன வேலைகளில் பார்க்கலாம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் மருமகள் தேவியோ என்னால் எந்த வேலையும் பார்க்க முடியாது அப்படின்னு கராராக பேசிட்டாங்க. அதோட நாளாக ஆக மாமியாரை ஒரு வேலைக்காரி மாதிரி நடத்தவும் ஆரம்பித்தாங்க. நீங்கள் பண்ணுற காரியம் அது சரியில்லை, இது சரியில்லை, எதையும் ஒழுங்காக பண்ணுறது இல்லைன்னு குறை சொல்ல ஆரம்பித்தாங்க. இது இதை ஒட்டி மாமியார் கலாவுக்கும் மருமகள் தேவிக்கும் அடிக்கடி சண்டை உண்டாக ஆரம்பிச்சது. அப்போல்லாம் கார்த்திகேயன் தான் ரெண்டு பேரையும் சமாதானப்படுத்த முயற்சி செய்வார். ஆனால் அந்த முயற்சியெல்லாம் வீண் முயற்சி ஆயிடுச்சு. கார்த்திகேயனுடைய அம்மா கலா அமைதியாக கடைப்பிடிச்சாலும் தேவி தான் வெறுப்பாக பேசி வீண் சண்டையை இழுத்துக்கிட்டு இருந்தாங்க.
தன் மனைவி செய்கிறது தப்பு அப்படின்னு கணவன் கார்த்திகேயனுக்கு நல்லா தெரியும். ஆனால் மனைவியை அவரால் தண்டிக்க முடியல. அவர் ஏதாவது பேசினா நான் என் அம்மா வீட்டுக்கு போயிடுவேன் அப்படின்னு மிரட்டவே கார்த்திகேயன் கப்சிப்புன்னு அடங்கிடுவார். நாள் ஆக ஆக தேவியினுடைய போக்கு விபரீதமாக மாறிச்சு. நான் என்ன வேணாலும் திட்டுவேன், பொறுத்து தான் ஆகணும் அப்படின்னு மாமியார்கிட்ட சொல்ல ஆரம்பித்தாங்க. மேலே தேவிக்கு அவங்க ஆஃபீஸில் பதவி உயர்வு கிடைச்சதுனால இன்னும் அவர் பண்ணுற அட்ராசிட்டி அதிகமாகிடுச்சு. அவர் தன் கணவன் மாமியார்னு யாரையுமே மதிக்கிறது இல்லை. அதோட இன்னொரு பேச்சும் சொல்லுவாங்க, நான் இப்படி ஆனதுக்கு காரணமே உங்கள் அம்மா தான், உன் அம்மா தான் என்னை இப்படி மாற்றி வச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படிப்பட்ட வேலையில் தான் கார்த்திகேயனுடைய மனைவி தேவி உடம்பு சரியில்லாமல் படுத்தாங்க. ஹாஸ்பிட்டல் போய் காட்டினாங்க. என்ன நடந்ததுன்னு தெரியல. திடீர்னு ஹார்ட் அட்டாக் மாதிரி வந்து இறந்து போயிட்டாங்க. கணவன் கார்த்திகேயன் உள்பட கலா, அம்மா கலா, குழந்தைங்கன்னு எல்லாருமே ரொம்ப வருத்தப்பட்டாங்க, கதறி அழுதாங்க. அந்த மரணத்தை அவங்களால ஏற்றுக்கவே முடியல. தன் மருமகள் அநியாயமாக இறந்து போனது மா நினச்சி மாமியார் கலாவும் உண்மையாகவே வ வருத்தப்பட்டாங்க, அழுதாங்க. ஆனால் மருமக கலா வந்து காரியமெல்லாம் முடிஞ்சு சில நாட்கள் போ அமைதியாக போய்கிட்டு இருந்தது வாழ்க்கை. எல்லாரும் இயல்பு நிலைக்கு திரும்பி வர ஆரம்பிக்கிறாங்க. ஒரு நாள் ராத்திரி வீட்டில் இருக்கிறவங்க, அதாவது கார்த்திகேயனும் ரெண்டு குழந்தைகளும் தனி அறையிலையும், அம்மா கலா தனி வேறு அறையிலையும் உறங்கிட்டு இருந்தாங்க. குழந்தைங்களுக்கு அம்மா கூப்பிடுற மாதிரி குரல் கேட்குது. டக்குன்னு எழுந்து உக்காந்துக்கிறாங்க ரெண்டு பேருமே. அதுக்கப்புறம் கார்த்திகேயன் எழுந்து என்ன என்னான்னு சொல்லி விசாரிச்சுட்டு, ஒன்றும் இல்லைம்மா, அம்மா வந்து சாமிக்கிட்ட போயிட்டாங்க, நீங்கள் வந்து கனவு கண்டிருப்பீங்க அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்தி படுக்க வைக்கிறார். அந்த நேரம் வந்து வெளியில் கதவு, வாசல் கதவு தட்டுற சத்தம் கேட்குது. அங்கே படுத்திருந்த அம்மா வந்து எழுந்து போய் யார் யாருன்னு கேட்குறாங்க. கேட்டால் பதில் இல்லை. அவங்களுக்கு ஒரே குழப்பமாக இருக்குது. திரும்ப கொஞ்ச நேரம் கழித்து யார் கதவு தட்டினது யார் அப்படின்றாங்க. அப்பவும் பதில் இல்லை. சரி, யாரோ வந்து விளையாட்டாக ஏமாத்துறாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு வந்து படுக்கிறதுக்கு வரும்போது பார்த்தா சமையல் அறையில் ரெண்டு ஒரு பாத்திரம் உருள்ற சத்தம் கேட்குது. பூனையாக இருக்கும்னு நினச்சி போய் எட்டி பார்க்குறாங்க. பாத்திரங்கள் கீழே கிடக்குது. உடனே எடுத்து வச்சுட்டு ஜன்னல் கதவெல்லாம் மூடி இருக்கான்னு பார்க்குறாங்க. மூடி இருக்காங்க. பூனை வர்றதுக்கு வழியே இல்லை, எப்படி உருண்டுதுன்னு தெரியல அப்படின்னு நினச்சிக்கிட்டு லைட் ஆஃப் பண்ணிவிட்டு வந்து படுக்கிறாங்க. படுக்கும்போது பார்த்தா சமையல் அறையில் லைட் எரிஞ்சிக்கிட்டு இருக்குது. இவங்களுக்கு ஒரே குழப்பமாயிடுச்சு. நம்ம தானே ஆஃப் பண்ணோம், எப்படி லைட் எரியுது அப்படின்னு போய் ஆஃப் பண்ணிவிட்டு மீண்டும் ஆஃப் பண்ணுறாங்க.
படுக்க வந்து பார்க்கும்போது பார்த்தா மீண்டும் லைட் எரியுது. என்னடா அது அப்படின்னு அவங்களுக்கு அதிர்ச்சி ஆகுது. ஏதோ நமக்கு விளையாட்டு காட்டுது அமானுஷம் ஏதோ அப்படின்னு புரிஞ்சிக்கிறாங்க. புரிஞ்சிக்கிட்டு திருப்பி பார்க்கும்போது தான் ஒரு விஷயம் புலப்படுது. இருட்டில் ஒரு உருவம் தெரிகிற மாதிரி இருக்குது அவங்களுக்கு. அது நல்லா கவனிக்கும்போது மருமகள் தேவியினுடைய உருவமாக காட்சி அளிக்குது. அதாவது சில வினாடிகள் தோன்றி தோன்றி மறையுது. அவங்களுக்கு வந்து பயம் வந்துடுச்சு. பயந்து போ போ போயிடு போயிடு அப்படின்னு மாதிரி உளர்றாங்க அவங்க. அது முறைச்சி பார்த்துக்கிட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மறைஞ்சு போகுது அந்த உருவம். மறுநாள் இது வந்து தேவி வீட்டுக்கு வந்தது போனதெல்லாம் கலா வந்து மகன்கிட்ட எதுவும் சொல்லலை. சொன்னால் அவர் பயந்துருவாருன்னு சொல்லலை. ஆனால் அடுத்தடுத்த நாளில் தினசரி இரவுகளில் கலாவால் தூங்க முடியல, தேவி தூங்க விடலை. அடுத்தடுத்த நாளில் பார்க்கும்போது இதெல்லாம் வந்து மகன்கிட்ட சொல்லலாமா வேண்டாமான்னு சொல்லி அவங்க வந்து சொல்லலை, மறைச்சிட்டாங்க. மகன் பயப்படுவார், எதுக்கு வேணா பிரச்சனை அப்படின்னு சொல்லி விட்டுட்டாங்க. ஆனால் அடுத்த நாளில் வந்து அடுத்தடுத்த நாளில் தேவியினுடைய ஆத்மா வந்து கழுத்தை நெரிக்கிற மாதிரி ஒரு உணர்வு இவங்களுக்கு ஏற்படுது. உணர்வுன்னு சொன்ன நிஜமாகவே ஒரு ஆள் கழுத்தை நெரிச்சா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு வலி வேதனையும் தோன்றுது. இதனால் பயந்து போய் ஒரு நாள் ஓடி போய் மகன் கார்த்திகேயன் படுத்திருக்கிற அறைக்குள்ளே போய் அலறாங்க. தம்பி எழுந்திரிப்பா எழுந்திரிப்பா, என்னை காப்பாற்றுப்பா அப்படின்றாங்க. அவர் எழுந்து அம்மா என்னம்மா என்னம்மான்றார். அப்போ தான் வந்து எல்லாத்தையும் ச சம்பவங்கள் எல்லாத்தையும் சொல்கிறாங்க. இது ஏம்மா என்கிட்ட சொல்லலை அப்படின்னு அவர் வருத்தப்படுறார். இல்லைப்பா நீ பயப்படுவேன்னு நினச்சி சொல்லலைப்பா அப்படின்றாங்க. அது இருக்கட்டும். மறுநாள் என்ன பண்ணார் அவர், இதை விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு எங்கள் ஆஃபீஸுக்கு ஃபோன் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு அந்த நாளில் நேர்லேயே வந்துட்டார் கார்த்திகேயன். அவர் சொன்ன தகவல்களை தான் இவ்வளோ நேரம் நான் பேசிக்கிட்டு இருந்தேன். அவரை சித்தர் ஆத்மா முன்னாடி உட்கார வைக்கிறோம். சித்தர் ஐயா சொன்னார், என்னப்பா நலமா அப்படின்னாரு. அவர் கிண்டல் பண்ணணும்னு சில பேர்கிட்ட இப்படி தான் பேசுவார். என்ன சாமி கேட்குறீங்க அப்படின்னார் இவர். ஏன்னா அவர் குழப்பத்தில் உட்காந்துருக்காரு. சொல்லு நலமான்னு கேட்டேன் அப்படின்னார். எங்கே சாமி நலம் இல்லையே, நலமே இல்லை சாமி அப்படின்னார். வாழ்ந்த காலத்தில் உன் மனைவி பிரச்சனையாகவே இருந்தா அதே மாதிரி இறந்த பிறகும் பிரச்சனையை கொடுக்குறா, அதுதானே நீ கேட்க போகிறது அப்படின்னாரு. ஆமாம் சாமி உண்மை அதுதான் அப்படின்னாரு. நீ வந்து உங்கள் அம்மாவை கண்டு பொறாமப்பட்டுக்கிட்டு இருந்தாப்பா உன் மனைவி.
அதாவது உன் தாயார் உன்னிடத்தில் வச்சிருக்கிற அன்பு, நீ தாயார்கிட்ட வச்சிருக்கிற அன்பு, அது ரெண்டுமே பிடிக்கல உன் மனைவிக்கு. நம்ம தவிர யாரும் அன்பு காட்டக்கூடாது கணவனிடத்தில் அப்படின்ற ஒரு காழ்ப்புணர்ச்சி அவங்க மனசில் எப்போவுமே இருந்தது. இதுதான் அடிப்படை காரணம். அந்த காழ்ப்புணர்ச்சி இறந்த பிறகும் கூட மாறல. அதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னாரு. அது மட்டும் இல்லை, மாமியார் இந்த வயசுலேயும் உயிரோடு வாழ்ந்துக்கிட்டு இருக்கும்போது நமக்கு மட்டும் மரணம் வந்துடுச்சே அப்படின்ற ஒரு ஆதங்கம் நிறைய இருக்குது. மரணத்தை ஏற்றுக்க முடியல அந்த ஆத்மாவால், அதாவது உன் மனைவியால். அதுவும் ஒரு அடிப்படை காரணம். அதனால் மாமியாரை எப்படியாவது பழி வாங்கணும் அப்படின்ற ஒரு வெறி உணர்ச்சி இருக்குது. அதுக்கு தான் தேடி வந்துடுச்சு அப்படின்னு சொன்னார். உடனே கார்த்திகேயன் கண் கலங்கிட்டார். சாமி, என் மனைவியை காப்பாற்றுங்க, என் அம்மாவை காப்பாற்றுங்க, என் மனைவிக்கு சாந்தம் கொடுங்க அப்படின்னார். சாந்தமெல்லாம் இருக்குது, நீ மனைவியை காப்பாற்றணுன்றியே எப்படி காப்பாற்றுறது அப்படின்னு அப்படின்னாரு. மனைவி கிட்ட எங்கள் அம்மாவை காப்பாற்றுங்க, எங்கள் அம்மா வருத்தப்பட்டாங்கன்னா என் மனைவிக்கு ஏதாவது ஆகிடுமோ ஆத்மா நிலையில் அப்படின்னு சொல்லி பயமாக இருக்குது, அதனால் மனைவியையும் காப்பாற்றுங்கன்னு கேட்குறேன் அப்படின்னாரு. சரி, கவலைப்படாத, நான் சொல்கிற பூஜை பரிகாரங்களை செய்தீங்கன்னா ஆத்மா சாந்தம் அடையிறதுக்கு நான் உதவி செய்கிறேன், மனமாற்றத்தை உண்டாக்கி தரேன் அப்படின்னாரு. அவர் சொன்ன பூஜை முறைகளெல்லாம் கம்ப்யூட்டரில் பிரிண்ட் அவுட்டாக எடுத்து கொடுத்தோம். அதை போய் செய்ய ஆரம்பித்த பிறகு நல்ல மாற்றம் இருக்குது, மனைவி வர்றதில்லை, ஆத்மா இந்த மாதிரிலாம் தொந்தரவு பண்ணுறதில்லை அப்படின்னு சொல்லி எங்களுக்கு ஃபோனில் தகவல் கொடுத்தார். எங்களுடைய ஆவி உலக ஆராய்ச்சி மையத்தின் மூலமாக பல்வேறு அனுபவங்களை அடைந்து கொண்டிருக்கிறோம். அதில் மறக்க முடியாத அனுபவங்களில் இதுவும் ஒன்றாக உள்ளதால் இன்றைக்கு நான் எடுத்து சொன்னேன். இதுவரை நம்ம ஆவிகள் உலகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் சேர்த்து டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் கொடுக்குற வீடியோஸ் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துக்கிட்டே இருக்கும். வாங்க கேள்வி பதில் நிகழ்ச்சிக்கு போகலாம்.
என் கேள்விக்கென்ன பதில்? என் கேள்விக்கென்ன பதில்?
சேலம் மாவட்டம் வலசையூர் அப்படின்ற ஊர்லேருந்து ராமநாதன் அப்படின்றவர் ஒரு கேள்வி அனுப்பியிருக்கார். மனிதர்கள் இறந்தால் அவர்கள் ஆவிகள் உலகம் செல்கிறார்கள், அதுபோல் விலங்குகள் இறந்தால் எங்கு செல்லும்? அவர்களுக்கென்று தனியாக ஆவிகள் உலகம் உள்ளதா? இதற்கு தகுந்த விளக்கம் கொடுங்கள் ஐயா அப்படின்னு அனுப்பியிருக்காரு. நாம் வந்து ஆடு மாடு கோழி முதலியவைகளை வளர்க்குறோம். கிராமப்புறங்களில் இது இல்லாத வீடுகளே இல்லைன்ற மாதிரி இருக்கும். ஆனால் அவைகள் வளர்வதற்கு உண்டு உறங்குவதற்கு தனியாக இடம் ஒதுக்கிடுறோம் இல்லையா? மா மாட்டு தொழுவம், ஆட்டு கொட்டடி, கோழி கூண்டு அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி வந்து அவ ஒரே வீட்டில் அவங்களுக்கு தனி இடம், நமக்கு தனி இடம் இருக்கிற மாதிரி தான் ஆவிகள் உலகத்துலேயும் இருக்குது. இந்த ஆத்மாக்களுக்கு, மிருகங்களுடைய ஆத்மாக்களுக்கு தனி இடம், அவங்களுக்கு தனியாக அதே உலகத்தில் வேறு பிரிவுகளில் இருப்பாங்க. அதுக்கு தனி ஆட்கள், அதாவது தெய்வீக பணியாளர்கள்னு சொல்லுவேன். அது வந்து இந்த ஜீவராசிகளை கவனிச்சிக்கிறதுக்குன்னு தனி ஆட்கள் இருப்பாங்க. அவங்க தான் அதுக்கெல்லாம் பராமரிக்கிறது, அவங்களுக்கு வந்து ம மறுபிறப்பு கொடுக்கறது, இதெல்லாம் உண்டு. ஆனால் ஒரு விஷயம், மனிதர்கள் இறந்தால் பிறவி எடுக்கிறதுக்கு லேட்டாகும், சில ஆண்டுகள் பல ஆண்டுகள் கூட ஆகும், அவங்கவுங்க புண்ணியங்களை பொறுத்தது. ஆனால் இவைகளெல்லாம் ஆறு மாதம் ஒரு வருஷத்துக்குள்ளே மறுபிறவிக்கு சென்றுவிடும். அதுதான் அங்கே முக்கியமானது.
ஆ, வணக்கம் ஐயா. அ, விக்கிரவாண்டி ஐயா வணக்கம். சித்தருக்கும் வணக்கம். ஐயா, நான் நாதன், நான் மலேசியாலேருந்து பேசுகிறேன். ஐயா, என்னோட கேள்வி என்னன்னா ஐயா, இப்போ வந்து இப்போ இறந்தவங்க அம்மாவோ அப்பாவோ இறந்தவங்க படத்தை வச்சு நம்ம இப்போ ஊதுபத்தி காட்டி தண்ணி வைக்கிறது, விளக்கு வைக்கிறதெல்லாம் செஞ்சோமா, அவங்க வந்து இன்னொரு மே மே இன்னொரு உலகத்துக்கு போகிறது, அவங்க பாவ புண்ணிய லோகத்துக்கு போகிறது அதெல்லாம் தடைப்படும்னு சொல்கிறாங்க. புண்ணிய லோகத்துக்கு போகிறது, ஏன்னா அவங்க இங்கேயே இருந்துருவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் இன்னொன்று, இப்போ சாமி படங்கள் நம்ம வச்சு வழிபடுற பட படத்துக்கு கூட ஊதுபத்தி காட்டக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. இந்த ரெண்டு இதையும் வந்து சித்தர்கிட்ட கேட்டுட்டு எனக்கு விளக்குங்கய்யா. ரொம்ப நன்றி, வணக்கம்.
சில ஆத்மாக்கள் சாந்தி அடையாத நிலையில் இருப்பாங்க. அவங்களுக்காக தண்ணி எல்லாம் வைக்கிறது உண்டு. மணலில் ப மணலை பரப்பி வச்சுருப்பாங்க. அதில் பார்த்தீங்கன்னா சில அடையாளங்கள் இருக்கும், அதை நடந்த அடையாளங்கள் இருக்கும். அந்த ஆத்மாவுடைய காலடிகள் அப்படின்னு சொல்லப்படுவது உண்டு. அந்த தண்ணி கூட குறையும். வச்சுருந்தீங்கன்னா ஒரு பானையிலையோ ஒரு சொம்புலேயோ அல்லது ஒரு பாத்திரத்துலையோ தண்ணி வச்சிங்கன்னா அது வச்ச அளவை விட குறைஞ்சிருக்கும். இது கண்கூடாக பார்க்குறோம் நம்ம. இதனால் எந்த தவறும் கிடையாதுங்க, வைக்கலாம். அதனால் போக மாட்டாங்க அவங்க, இங்கேயே இருந்துருவாங்க அப்படின்றதெல்லாம் வெற்றும் பேச்சு, வீண் பேச்சு தான். யாரோ தெரியாதவங்க சொல்லியிருக்காங்க. அடுத்தது இன்னொரு தமாஷ் நீங்கள் சொன்னது என்னென்னா, கா சாமி படங்களுக்கு ஊதுவத்தி காட்டக்கூடாது அப்படின்றது மிகப்பெரிய நகைச்சுவையாக இருக்குது எனக்கு. தாராளமாக காட்டலாம், ஊதுவத்தி கற்பூரமெல்லாம் காட்டலாம், எதுவும் தவறு இல்லை. இன்றைய நிகழ்ச்சியை இத்துடன் நிறைவு செய்கிறேன். அடுத்த எபிசோடில் வேறு புதிய அனுபவத்தோடு வந்து உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.